அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான பின்பு 2026 அதிரடி தேர்தல்களாம். இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் நாம் காணவிருக்கின்றோம். செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியலில் ஈடுபட்டு வருகின்றார். மேலும் அவர் அரசியலில் ஈடுபட்டு வரும் இந்த காலகட்டங்களில் இதுவரை நடந்த தேர்தல்களிலும் அவர் தனது கட்சிக்கு அங்கீகாரம் இல்லாமலேயே தேர்தல்களை சந்தித்து வந்தார் என்றே கூறலாம். இதன் காரணமாக அனைத்து தேர்தல் சமயங்களிலும் அவருடைய சின்னங்கள் மாற்றப்பட்டு அவருடைய வாக்குகள் சிதறடிக்கப்படுகின்றன என்பது மிகப்பெரிய ஒரு விடயமாக நாம் தமிழர் கட்சியினரிடையும் தமிழ் தேசிய சிந்தனையாளர்களிடையும் இருந்த ஒரு செய்தியாகும். ஆனால் இதை தவிடுபொடியாக்கி தற்பொழுது 8% வாக்குகளை பெற்று மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக செந்தமிழன் சீமானின் நாம் தமிழர் கட்சி உருவெடுத்து நிற்கின்றது என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். 2026 தேர்தல் என்பது அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியான பிறகு நாம் தமிழர் கட்சி சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல் என்றே கூறலாம். எனவே நாம் தமிழர் கட்சியின் அடுத்தடுத்த நடவடிக்கைகளும் அடுத்தடுத்த அரசியல் முனைப்புகளும் எப்படி இருக்கும் என்பது அனைவருக்கும் ஆர்வத்தை தூண்டியுள்ளது. நிச்சயமாக சீமான் அவர்கள் 2026 தேர்தல் மிகப்பெரிய ஒரு தேர்தலாக இருக்கும் என்பதை நம்புகின்றார். மேலும் தமிழ் தேசிய சிந்தனையாளர்களும் 2026 தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கான தேர்தல் என்பதை நம்புகின்றார்கள். ஒருவேளை நாம் தமிழர் கட்சி எட்ட முடியாத ஒரு விடயத்தை எட்டிவிட்டால், அதாவது 25% மேல் வாக்குகளை தமிழ்நாட்டில் பெற்றுவிட்டார் என்றால் நிச்சயமாக அவர்கள் நினைக்கக்கூடிய அந்த அரசியலை, அந்த அரசியல் மாற்றத்தை, அந்த அரசியல் அடிப்படை மாற்றத்தை 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி செய்து காட்டுவார்கள். ஒருவேளை அதற்கு குறைவாக இருந்தால் நிச்சயமாக எதிர்த்தரப்பாக அமர்வார்கள், எதிர்கட்சியாக சட்டமன்றத்திற்குள் புகுவார்கள் என்பதுதான் அரசியல் ஆய்வறிஞர்களின் கருத்தாக இருந்து வருகின்றது. எது எப்படி இருந்தாலும் 2026 தேர்தல் என்பது நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவிற்கு எதிர்பார்ப்போடு செயலாற்றக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கின்றது. மேலும் நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து பிற கட்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டு அரசியலில் இதுவரை என்ன செய்ததோ அதேதான் 2026 தேர்தலிலும் செய்யப்போகின்றது. காசுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்காமல், பணம் கொடுக்காமல், கோட்டரோ கோழி பிரியாணியோ கொடுக்காமல் தொடர்ச்சியாக மக்களிடத்தில் மக்களையும் சந்தித்து அவர்களுக்கான அரசியலை எடுத்து கூறி, அவர்களுக்கான எதிர்கால வாழ்க்கையை எடுத்து கூறி அதனுடைய அரசியலை நீட்சியாகவே நாம் தமிழர் கட்சி அவர்களுக்கு இந்த விடயத்தை செய்கின்றது. எனவேதான் அவர்கள் ஈர்க்கப்படுகின்றார்கள் நாம் தமிழர் கட்சியினால் என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். கிட்டத்தட்ட 36 லட்ச வாக்குகளை நாம் தமிழர் கட்சியினர் பெற்றதற்கான மிக முக்கிய காரணம் மக்களுடன் சென்று மக்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு விடயம்தான். அதை கனகச்சிதமாக நாம் தமிழர் கட்சி செய்து வருகின்றது. மேலும் 2026 தேர்தல் என்பது நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு 2லிருந்து 3 மடங்கு வாக்குகள் அதிகரிக்கும் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியினரும் தமிழ் தேசிய அமைப்பினரும் கட்சியினரும் நாம் தமிழர் கட்சி அனுதாபிகளும் நிச்சயமாக அதை எதிர்பார்க்கின்றார்கள் என்றே கூறலாம். பார்க்கலாம் 2026 தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்புகளை எல்லாம் வழங்கப் போகின்றது என்பது குறித்து. எந்த விதமான செயலும் தன்னுடைய நம்பிக்கையாலும் முயற்சியாலும் தான் வெற்றி பெறுகின்றார்கள், வெற்றி பெறப்படுகின்றது. இந்த நாம் தமிழர் கட்சியும் அதுபோன்று அரசியலில் வெற்றி பெறுவதற்கு மிக முக்கிய காரணம் தன்னம்பிக்கையும் உழைப்பும் தமிழ் தேசியமும் தான் என்றால் அந்த வார்த்தை மிகையாகாது. நிச்சயமாக அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.